குண்டுமல்லி பூத்திருக்கு தங்கச்சி நாட்டிலே. அவள் கொண்டு விலை மதிப்போ செவத்தூர் ரோட்டிலே. மல்லிகைப்பூ பூத்திருக்கு.
உலகராத்திரி பாவாடை மேலே இந்த கருப்பு ஓட கட்டி கருப்பு பாவாடை மேலே இந்த பாவாடை.
குண்டுமல்லி பூத்திருக்கு நான் பிறந்த நாட்டிலே. அவள் கொண்டு விலை மதிப்போ திருப்பத்தூர் ரோட்டிலே.
எல்லாம் அறியப்படுது. ஆமா.
கனகாமரம் பூத்திருக்கு.
பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க, நிஜமா பொண்ணு மாதிரி.
காலேஜ் பிள்ளைங்க.
முருகா.
இப்போ
ஏன் என்ன, நான் அழகா இருந்தா மட்டும் என்ன பையனை கட்டி போறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
என்ன கதை ஓட்டுன்றாங்க. இவன் ஏன் வாயை திறக்கிறான்? அழகுன்னா அழகான். ஆனா அழகா இருந்தா என்ன, அழகா எல்லாம் உனக்குனா
தெரியும்.
எப்படியா இருந்தா உனக்கேனாயா? ஓட்டாத கரமெல்லாம் செடி கொடி எவ்வளவு முளைக்கிது கிடக்குது. ஏன் வந்து ஓட்ட நகல அதெல்லாம் நல்லா படுகிற ஆயிரம்.
யாரும் சொல்லிட்டு
அடியே பொண்ணே, இப்படி என்ன பாக்கற? ஏமாந்த பையன் இன்னு தூக்கி போட்டு அவ கேட்டாலும் சரி,
இதுக்கே இதுக்குள்ளே நாலு செட்டு வச்சுருந்தேன்.
என்ன பண்ணமா வீட்டுக்காரங்க இல்லையா? ஒரு வேலை நைட்டெல்லாம் ஆட்டம் பார்த்தா உன்னை டைவர்ஸ் பண்ணிடுவான் நாளைக்கெல்லாம். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, உன் கையிறப்ப இருக்கு தடி என்னோட.
பிடிச்ச கலரு கண்ணு.
ஏய்,
கையிறப்பா
இதெல்லாம் வரலாறு எழுதுவாங்க இல்லையா?
என்னன்னு
கருப்பு தான் எனக்கு பிடிச்சி கலரு, ஓ கையிறப்ப இருக்குதடி என்னோட
சரி என்னடா சொல்ற?
சொல்லாத விட்டேங்களா? அடி அல மரத்தடி வாடியாக்கலாம் பெண்ணு வாடியாக்கலாம் அடி ஆக்கிறத விட்டு போட்டு வாடி போ.
அட திக்கிற வாயனா, என்னடா இப்ப சொன்ன?
எவ்வளவு நேரம் ஆக்கி நிற்கிறது, ஆக்கிறத விட்டு போட்டு கொஞ்சமாவது உட்காந்து பேசி பார்க்கலாம்.
யார கேக்குற? யார கேக்குற? உங்க அம்மால கேளு, உங்க பாட்டியை கேளு, சித்தம்ம கேளு, சித்தியா கேளு, உங்க குருக்கண்ணு கூத்தார கேக்குற. யாரடா கேக்குற?
இப்ப அவங்க எல்லாம் வீட்டுல இருக்கிறாங்க. அப்புறம் நான் என்ன கேட்பேன், ஏன் 200 ரூபாய்க்கு அவதான் வீதி வீதியா செவடியா விளாண்டு கிடக்குறாங்களா? ஐயா முடி போட்டுன்னு வந்துக்கிறா. தாவணி யாராவது முடி போடுவாங்களாடி?
என்ன
அதுலயும் சொரகிறதுக்கு பாரு, தூக்கி நடுவுலயே சொருகிறா பாரு.
அவசரத்துல சுத்திட்டு வந்துட்டான்.
மாமான்னு சொல்றியா? அடி பஞ்சி மிட்டாய்
சேலை கட்டி பட்டு
போட்டு தண்ணி கொண்டு போற புள்ள நெஞ்சிக்குள்ள நீ வாரையா.
ஐயோ எல்லாம் முடி அப்படியே மண்ணாயிடுச்சு எல்லாமே.
ஆயிரம் தானே சொல்லிட்டு பச்சை குழந்தைட்டா. எலியம்மா எழுதியா எழுதியா? சாமி நடக்கும். 100,000 சாமி இருந்தாலும் சரி, போய் பூசேரி போய் மணி ஆடினா சாமி வரும்.
மாமா, உன்னை பார்த்த உடனே எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஒரே ஒரு ஒரே ஒரே ஒரு கடைசியா சொல்லிடு. அங்கிருந்து மீதி கடன் சொல்லாத முன்னாடி நீ ஒண்ணு சொல்லு,
சரி மச்சான் மச்சான்.
உன் வாயில
நான் எவ்வளவு ஆசையா மச்சான்றேன்.
ஆ?
யாரனாலையும் நம்பலாம், உங்களை நம்பவே முடியாது.
ஆ. ஏன்?
மச்சான்னுவ, மாமான்னுவ, வீட்டுல இருக்கிற பால் மாடை வித்து போட்டு உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருவேன்.
ஆ. ஆ.
நாளைக்கு என் வீட்டுக்காரி என் மக்க மாரெல்லாம் பசி அழுந்தாக்கள் நாங்க போய் ரோட்ல பிச்சை எடுத்து கிடப்போம். மச்சானு வேணாம், மாமனு வேணாம், குழாய் முன்னி வண்டி.
சரி, வீண் வார்த்தைகள் போகட்டும்.
ஆ ஆ போகட்டுமா? யாருதுல?
டேய், பேசக்கூடிய வார்த்தைகள் வீண் வார்த்தைகள் போகட்டும்.
சரிம்மா, எல்லாம் போட்டிருந்தானே ஆசையா இருந்துச்சு, யாருதான் போட்டுருந்து.
டேய், நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், என் பேர் என்ன கேட்டையா?
ஆ
கொள்ளுவாயா கொள்ளுவாயா?
மதலக்கரா, இதுக்கு மேல அம்மா இருந்த பாக்குதுன்னு சொன்னா அவ வீட்டுக்கு போகாத, நேரா என் வீட்டுக்கு வா. அவ ஒரு வாரம் சொன்னா என்ன சொன்னான்? கொல்லுவாயான்னா. அப்பனா என் வாய் பெருசா இருக்கும்.
அப்படியே அதுல விடுறதா வாயில ஓட்டலாம்.
ஆ?
அப்படியே அதுல ஓடுறதா வாயில ஓட்டலாம். ஆமா, இப்ப அதுல ஓடுறதா எல்லாம்
இரு இரு. அம்மா, ஒரே ஒரே நாள் தவறாத அண்ணான்றது பெத்த புள்ள பெத்த புள்ள இல்ல. கடைசியில என் வாயில ஓட்டலாம் பெத்த புள்ளன்யா.
ஆஹா, நீ சொன்னது நான் சொன்னேன்.
தெரியும் தெரியும், உன் கொண்டையா அது பெருசு.
சரி, தெய்வ கடாட்சி போற தெய்வ திருச்சபை.
சரி, அப்படி இருந்தாலும் போனால் போகட்டும். ஆமா ஆமா.
திருச்சபை நாடி ஒரு ஆண்மகனாக தோன்றி பெண் வேடமிட்டு வந்திருக்கிறேனே, நான் யார், என்னுடைய பேர் விளக்கம்
ஆ ஆ ஆ
எப்ப பார்த்தா
ஆ
வாடியம்மா.
நல்லாவே இல்லை.
ஆ சொல்லுமா.